1480ஆம் ஆண்டு ருமேனியாவில் இளவரசர் விளாட் தனது மனைவி எலிசபெத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். அவர்களின் அன்பின் அடையாளமாக விளாட் எலிசபெத்துக்கு ஒரு சிறிய இசை பெட்டியை பரிசளித்தார். ஒரு நாள் போர்முனைக்கு அவர் தேவைப்படுவதால் வீரர்களால் விளாட் இழுத்துச் செல்லப்பட்டபோது அவர்களின் மகிழ்ச்சி தடைப்பட்டது. நாடு போரின் நெருப்பில் மூழ்கி எதிரிகள் நெருங்கி வருவதால் விளாட் தனது வீரர்களுக்கு எலிசபெத்தை பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து செல்ல உத்தரவிட்டார். புறப்படுவதற்கு முன்பு விளாட் போப்பாண்டவரிடம் ஆசி பெற்று தனது மனைவிக்கு தெய்வீக பாதுகாப்பை கோரினார். காட்டில் எலிசபெத் புதிய இடத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். துரதிர்ஷ்டவசமாக ஒரு எதிரி வீரர் மரத்தில் மறைந்திருந்த இரண்டு காவலர்களை விரைவாக அம்பெய்து வீழ்த்தினார். எஞ்சியிருந்த காவலர்கள் போரிட தயாரானார்கள். எலிசபெத் குதிரையில் விரைந்தார். காட்டிற்கு வெளியே விளாட் எதிரிகளை தடுக்க நெருப்புச் சுவரை உருவாக்க எண்ணெய் தொட்டிகளை உடைத்தார். ஒரு கொடூரமான போர் வெடித்தது. இரு தரப்பு வீரர்களும் உடனடியாக வீழ்ந்தனரானால் விளாட்டின் படைகள் தெளிவாக மேலோங்கியிருந்தன. உயர்ந்த திறன் மற்றும் ஒருங்கிணைப்புடன் அவர்கள் வெற்றிக்கு தங்கள் அனைத்தையும் கொடுத்தனர். சிறிது நேரத்தில் விளாட் மற்றும் அவரது படைகள் எதிரி மன்னனின் முன் தோன்றினர். அனைத்து எதிரிகளின் தலைகளும் ஈட்டிகளில் குத்தப்பட்டு இருந்தன. முற்றுப்புள்ளி. அவரது மனைவி மீதான தாக்குதல் பற்றிய செய்தியை விளாட் பெற்றதால் அந்த தருணம் தடைப்பட்டது. எனவே அவரை தேடி உடனடியாக புறப்பட்டார். இதற்கிடையில் எலிசபெத் தன்னால் முடிந்தவரை வேகமாக குதிரை ஓட்டிக் கொண்டிருந்தார். எதிரிகள் துரத்தி வந்தனர். இந்த பகுதி ஓநாய்க்காடு என்று அழைக்கப்பட்டது. மேலும் ஆயிரக்கணக்கான கரடிப்பொறிகள் பனிக்கு அடியில் மறைக்கப்பட்டிருந்தன. முற்றுப்புள்ளி. இந்த பொறிகளால் இரண்டு வீரர்கள் வீழ்த்தப்பட்டனர். அதே நேரத்தில் எலிசபெத் புத்திசாலித்தனமாக அவற்றை தவிர்த்தார். துரதிர்ஷ்டவசமாக அவரது குதிரை இறுதியாக சிக்கிக் கொண்டது. அவள் கீழே விழுந்தாள். இது எதிரிகள் அவளை சுற்றி வளைக்க அனுமதித்தது. அதே நேரத்தில் பொறிகளை கவனமாக ஆராய கத்தியை பயன்படுத்தியது. எலிசபெத் நகர முயன்றாரானால் மற்றொரு பொறியில் சிக்கிக் கொண்டார். முற்றுப்புள்ளி. விளாட் வந்தபோது அவரது குதிரையும் கரடி பொறியில் வீழ்த்தப்பட்டது. அவர் நடக்க ஆரம்பித்து விரைவில் இரண்டு எதிரி வீரர்களை எதிர்கொண்டார். அவர்களை விரைவாக வீழ்த்தினார். எலிசபெத்தை நெருங்கும் வீரனை கொல்ல விளாட் தனது வாளை எறிந்தார். வாள் தற்செயலாக அவளையும் தாக்கியது. விரக்தியில் லாட் எலிசபெத்தின் உடலை இறுக்கமாக அணைத்துக் கொண்டார். அவள் கடைசி மூச்சை விட்டாள். சிறிது நேரம் கழித்து விளாட் போப் ஆண்டவரை மீண்டும் சந்தித்து கடவுள் தன் மனைவியை காப்பாற்றாததற்காக பைத்தியக்காரத்தனமாக கேள்வி கேட்டார். அவர் அவருக்காக பல உயிர்களை கொன்றிருந்தாலும் அவர் எலிசபெத்தை மீண்டும் உயிர்ப்பிக்க விரும்பினார் மற்றும் போப் ஆண்டவர் வழங்க முடியாத ஒரு அற்புதத்திற்காக மன்றாடினார். முற்றுப்புள்ளி. கோபத்தில் விளாட் சிலுவையால் போப் ஆண்டவரை கொன்று எலிசபெத் உயிர்த்தெழுந்தாலன்றி இனி கடவுளுக்கு சேவை செய்ய மாட்டேன் என்று அறிவித்தார். திடீரென்று அறையில் காற்று வீசியது. இயேசு கிறிஸ்துவின் சிலை கண்ணீர் விடத் தொடங்கியதோ. ஆனால் விளாட் பெருமையாக தோன்றினார். அவரது பயந்த வீரர்கள் அவரை தேவாலயத்திலிருந்து இழுத்துச் செல்ல வேண்டியிருந்தது. முற்றுப்புள்ளி. 400 ஆண்டுகளுக்குப் பிறகு பிரான்சில் ஒரு பாதிரியார் மருத்துவமனைக்குச் சென்று டாக்டர் டூமோண்டுடன் பேசினார். அவர் ஒரு மிக முக்கியமான வழக்கு இருப்பதாகவும் இங்கிலாந்து ராணியையும் கவலையடையச் செய்ததாகவும் கூறினார். பின்னர் இரண்டு ஆண்கள் மருத்துவமனை தாழ்வாரங்கள் வழியாகச் சென்றனர். அங்கு டஜன் கணக்கான பைத்தியக்காரர்கள் குழப்பம் விளைவித்தனர் மற்றும் மருத்துவர்களால் கரடுமுரடாக இழுத்துச் செல்லப்பட்டனர். முற்றுப்புள்ளி. இறுதியாக அவர்கள் ஒரு எஃகு கதவின் வழியாக ஒரு சுரங்கப்பாதைக்கு சென்று மரியாள் சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருந்த ஒரு மூடப்பட்ட அறைக்கு சென்றனர். அவள் ராணியின் மருமகனின் வருங்கால மனைவி, இத்தாலிய பெண். தேவாலயத்தில் திருமணத்தை நடத்த அவள் எதிர்ப்பு தெரிவித்ததால் திருமண விழா குடும்ப மாளிகையில் நடத்தப்பட்டது. இருப்பினும் மணமகன் திருமணத்தை ஆசீர்வதிக்க ஒரு ஆயரை அழைத்தார். அவரை கண்டவுடன் மரியாள் பைத்தியமாகினாள்.
முற்றுப்புள்ளி. பதிவு அவளை 1759 பிறந்ததாக கூறுகிறது. இது சாத்தியமற்றது, ஏனென்றால் அவள் 130 வயதாக இருப்பாள். அவளுடைய வயது மற்றும் கடவுளிடம் உள்ள வெறுப்பு அவள் ஒரு பேய்களின் படைப்பா என்று அவர்களை யோசிக்க வைத்தது. இரண்டு ஆண்கள் இந்த விஷயத்தை பற்றி விவாதித்துக் கொண்டிருந்த போது மரியாள் விழித்து அவர்களுக்கு எதிராக இறைத்தாள். குரு அவளை நெருங்கி அவளுடைய கோரை பற்களை கண்டார். அதனால் அவள் ஒரு காட்டேரி என்று முடிவு செய்தார். அவள் முதன்முதலில் உயிருடன் பிடிக்கப்பட்டவள் என்றும் காட்டேரிகள் வெளிச்சத்தில் செல்ல முடியும் என்றும் அவர்கள் நேரடி சூரிய ஒளியை மட்டுமே தாங்க முடியாது என்றும் அவர் விளக்கினார். அதை நிரூபிக்க அவர் ஜன்னலை திறந்தார். சூரிய ஒளி உடனடியாக அவளுடைய தோலை கொளுத்தியது. முற்றுப்புள்ளி. குரு அவளுக்கு முன்பாக சிலுவையை உயர்த்திய போது அது உடனடியாக எரிந்தது. பின்னர் டியூமோண்டின் உதவியாளரான சைமனின் விரலை வெட்டி மரியாள் ஒத்துழைக்க அவளுடைய வாயில் சில துளிகள் ரத்தம் விட்டார். குரு அவளுடைய கழுத்தை சோதித்து அவளை ஒரு காட்டேரியாக மாற்றிய கடியை கண்டுபிடித்தார். திருச்சபை பல நூற்றாண்டுகளாக காட்டேரிகளுடன் போராடி வருகிறது, ஆனால் எல்லாவற்றையும் தொடங்கிய முதல்வனை அவர்கள் இன்னும் கண்டுபிடிக்கவில்லை என்று அவர் விளக்கினார். இரத்தத்திற்கான ஏக்கம் காரணமாக முதல் காட்டேரி அவளுடைய எஜமானி என்று மரியாள் குறிப்பிட்டாள். அவர் விரைவில் தன் இளவரசியை தேடி நகரத்திற்கு வரவிருக்கும் ஒரு இளவரசர். முற்றுப்புள்ளி. இதற்கிடையில் நோட்டரி பப்ளிக் ஜொனாதன் இரவில் ஒரு காட்டின் வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தார். குதிரை வண்டியை ஓட்டுபவர் திடீரென வண்டியை நிறுத்திவிட்டுதான் மேலும் செல்ல முடியாது என்று கூறினார், ஏனெனில் ஓநாய்களின் கூட்டம் வரப்போகிறது. எனவே அவர் ஜொனாதனை அவருடைய உடைமைகள், ஒரு விளக்கு மற்றும் ஒரு சிலுவையுடன் விட்டுச் சென்றார். ஜொனாதன் அவருடைய பயணத்தை விளக்கை ஒரு பாதுகாப்பான தூரத்தில் வைத்து ஓநாய்களை துரத்திக் கொண்டு நடந்து முடித்தார். முற்றுப்புள்ளி. இறுதியாக அவர் ஒரு பெரிய கோட்டையை அடைந்தார். அவர் நுழைவாயில் வழியாகச் சென்றபோது பின்னால் கதவு தானாகவே மூடப்பட்டது. மற்றொரு கதவு திறந்து மூடப்பட்டு ஜொனாதனை ஒரு அறைக்குள் அனுமதித்தது. அங்கு ஒருவர் பால்கனியில் காத்திருந்து மின்னல் வெட்டில் மறைந்துவிட்டார். திடீரென ஜொனாதன் அவருக்கு பின்னால் தோன்றிய ஒரு முதியவரால் திடுக்கிட்டார். அந்த நபர் விளக்கை தூக்கி எறிந்துவிட்டு விளக்கை ஏற்றி தன்னை இளவரசர் விளாட் அல்லது டிராகுலா பிரபு என்று அறிமுகப்படுத்திக் கொண்டார். இருவரும் மேஜையில் அமர்ந்தனர். ஜொனாதன் மகிழ்ச்சியுடன் சுவையான உணவுகளை உண்டாரானால் டிராகுலா எதையும் சாப்பிடவில்லை. முற்றுப்புள்ளி. ஒரு கையசைவின் மூலம் டிராகுலா ஜொனாதனை நோக்கி ஒரு உணவுத்தட்டை அனுப்பினார். அதை ஒரு தந்திரம் என்று ஜொனாதன் நினைத்தார். பின்னர் ஜொனாதன் தனது பையில் சில காகிதங்களை தேடினார். அவர் கவனம் சிதறிய போது டிராகுலா ஒரு எலியை முட்கரண்டியால் கொன்றார். அதை தனது கைகளால் நசுக்கி அதன் இரத்தத்தை ஒரு கோப்பையில் ஊற்றி குடித்தார். ஜொனாதன் அவர் பிரதிநிதித்துவப்படுத்தும் மாவட்டம் டிராகுலாவுக்குச் சொந்தமான பாரிஸில் உள்ள ஒரு பழைய மடாதிபதியத்தை வாங்க ஆர்வமாக உள்ளது என்று விளக்கினார், அதை ஒரு மருத்துவமனையாக மாற்றும் நம்பிக்கையில். மேலும் காகிதங்களை தேடும்போது ஜொனாதன் தற்செயலாக சிலுவையை கீழே போட்டார். டிராகுலா அவரை ஒரு விசுவாசி என்று கேட்டபோது ஜொனாதன் இல்லை என்று கூறி குதிரை வண்டிக்காரர் அதை அவருக்கு கொடுத்ததாக கூறினார். முற்றுப்புள்ளி. மற்றொரு கையை அசைத்துடு டிராகுலா சிலுவையை நெருப்பில் எறிந்துதான் உறங்கச் செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டதாக கூறி ஜோனாதனை திகைக்க வைத்தார். ஜோனாதனை அவரது அறைக்கு அழைத்துச் சென்ற பிறகு இரவில் அறையை விட்டு வெளியேற வேண்டாம் என்று டிராகுலா அவரிடம் கேட்டார்.
பின்னர் டிராகுலா உணவு அறைக்கு திரும்பி ஒரு இசை காட்சியை இயக்கினார். பின்னர் ஒரு கல் அரக்கனை பார்த்துக் கொள்ளும்படி கூறினார். முற்றுப்புள்ளி. ஜோனாதன் தனது அறையில் ஒரு புத்தகத்தை கண்டுபிடித்து கோட்டையின் வரலாற்றை படித்தார். இளம் விளாட்டின் ஒரு சித்திரம் இருந்தது, ஆனால் இளவரசியின் படம் காணாமல் போயிருந்தது. இதற்கிடையில் பாதிரியார் மரியாவின் வருங்கால கணவரான ஹென்ரியை சந்தித்து மரியா நலமாக இருப்பதாகவும் அவளிடமிருந்து தீமையை அகற்ற முயல்வதாகவும் கூறினார். முற்றுப்புள்ளி. பின்னர் பாதிரியார் மரியாவின் அறையில் மேலும் சில குறிப்புகளை தேடினார். அவளுடைய பொருட்களில் எலிசபெத்தின் படத்துடன் காணாமல் போன புத்தக பக்கத்தை அவர் கண்டுபிடித்தார். நள்ளிரவில் ஜோனாதன் அறையை விட்டு வெளியேறினார். அவர் சுற்றி பார்த்துக் கொண்டிருந்தபோது ஒரு கதவுக்கு பின்னால் ஒரு ஒளியை கவனித்தார். எனவே அவர் உள்ளே சென்று ஒரு சொகுசு அடித்தளத்திற்கு செல்லும் விசித்திரமான படிக்கட்டுகளை கண்டுபிடித்தார். முற்றுப்புள்ளி. அறையின் நடுவில் அவர் ஒரு சவப்பெட்டியை கண்டார். அதை திறந்தபோது டிராகுலா தூங்கிக் கொண்டிருப்பதை கண்டுபிடித்தார். இளவரசர் தான் அறையை விட்டு வெளியேறக்கூடாது என்று கூறினார். மேலும் ஜோனாதன் எதிர்பாராத விதமாக ஒரு கல் அரக்கனால் மயக்கமடைந்தார். அவர் எழுந்தபோது ஜோனாதன் கல் அரக்கர்களால் சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருப்பதைக் கண்டார். முற்றுப்புள்ளி. அவர்கள் அவரை தலைகீழாக தொங்கவிட்டனர். மேலும் டிராகுலா அவரது கழுத்தை கீறி ரத்தம் ஒரு பாத்திரத்தில் ஊற்றப்பட்டது. கடவுள் எவ்வாறு இது போன்ற ஒரு உயிரினத்தை உருவாக்க முடியும் என்று ஜோனாதன் யோசிக்கும்போது டிராகுலா மிகவும் கவலைக்கிடமாக சிரித்து அவரது கடைசி விருப்பத்தை பற்றி கேட்டார். ஜோனாதன் டிராகுலாவின் கதையை அறிய விரும்பினார். மேலும் இளவரசர் இந்த யோசனையை மிகவும் சுவாரஸ்யமாக கண்டார். அவர் கல் அரக்கர்களை அவரை கீழே வைக்கச் சொன்னார். முற்றுப்புள்ளி. டிராகுலா எலிசபெத்தாவின் இறுதிச் சடங்கின் போது நடந்ததை நினைவு கூர்ந்தார். அவரது நேர்மையான ஆத்மாக்கள் மீண்டும் பிறக்க முடியும் என்பதை அவர் அறிந்திருந்ததால் அவளுக்காக பல நூற்றாண்டுகளாக காத்திருந்ததாக அவர் விளக்கினார். அவளை தேடுவது எளிதான காரியமல்ல. உதாரணமாக கருப்பு மரணத்தின் போது பெண்களின் மக்கள் தொகையில் பாதி பேர் இறந்துவிட்டனர். மீதமுள்ளவர்கள் புனிதமான இடங்களில் குவிந்திருந்தனர். அங்கு அவர் வரவேற்கப்படவில்லை. முற்றுப்புள்ளி. அவர் மிகவும் தனிமையானார். இறக்கக்கூடிய மனிதர்களை பார்த்து பொறாமைப்படத் தொடங்கினார். ஒரு நாள் டிராகுலா எலிசபெத்தாவின் கல்லறையில் தூங்கிவிட்டார். அடுத்த நாள் காலையில் அவர் ஆழ்ந்த விரக்தியுடன் எழுந்து அருகிலுள்ள ஜன்னலுக்குச் சென்று தன்னைத்தானே தற்கொலை செய்து கொள்ள முயன்றார். இருப்பினும் அவர் வீழ்ச்சியிலிருந்து தப்பித்தார். முற்றுப்புள்ளி. டிராகுலா மீண்டும் மீண்டும் முயன்றாரானால் எத்தனை முறை வீழ்ந்தாலும் அவர் எப்பொழுதும் தப்பி பிழைத்தார். உலகெங்கிலும் எலிசபெத்தாவை தேட முடியாததால் அவளை தன் பக்கம் ஈர்க்க ஒரு திட்டம் தேவை என்று டிராகுலா முடிவு செய்தார். ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக அவர் புகழ்பெற்ற தோட்டங்களிலிருந்து மிக அழகான மற்றும் மாயமலர்களின் வாசனை திரவியத்தை உருவாக்கினார். முற்றுப்புள்ளி. இறுதியாக அவர் இத்தாலியில் வாசனை திரவியத்தை சோதித்தார். அங்கு பெண்கள் உடனடியாக அவரை பின்தொடரத் தொடங்கினர். வாசனை மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்தது. டிராகுலா விருந்துகளுக்குச் சென்று அவர் கட்டுப்பாட்டிலிருந்த பெர்ஃபெக்ட் சிங்க்ரோனைசேஷனில் அனைவரையும் ஆட வைக்க முடியும். ஒரு நாள் வெர்சாய்ஸில் டிராகுலா இறுதியில் எலிசபெத்தாவை கண்டுபிடித்ததாக நினைத்தாரானால் அவர் அணுகிய பெண் அவரது மனைவி அல்ல. முற்றுப்புள்ளி. இந்த தவறு அவரை அழவைத்தது. மேலும் அவர் ஒரு விருந்திலிருந்து மற்றொரு விருந்துக்கு மது மற்றும் இன்பங்களில் ஓடினாரானால் உண்மையான அன்பில் இல்லை என்பதை உணர்ந்தார். அவர் தேடுவதை நிறுத்திவிட்டு மற்றவர்கள் தனக்காக அதை செய்ய அனுமதிப்பதாக முடிவு செய்தார். விருந்தின் மத்தியில் டிராகுலா அறையில் உள்ள அனைத்து பெண்களையும் மரியா உட்பட வேம்பயர்களாக மாற்ற கடிக்கத் தொடங்கினார். முற்றுப்புள்ளி. அதன் பிறகு டிராகுலா எலிசபெதாவின் கல்லறையை நோக்கி திரும்பி அதை திறந்தார்.
அவர் சவப்பெட்டியை உடைத்து எலிசபெதாவின் சாம்பல் மட்டுமே மிஞ்சியிருப்பதைக் கண்டார். அந்த காட்சி அவரை உடைத்துவிட்டது. மேலும் அவர் இனி ஒருபோதும் கோட்டையை விட்டு வெளியேற மாட்டார் என்று முடிவு செய்தார். கல் அரக்கர்கள் அவருக்கு செல்வத்தைக் கொண்டு வந்து சேவகர்களாக செயல்படுவார்கள். அதே நேரத்தில் அவரது காட்டேரிகள் தேடலை தொடர்வார்கள். முற்றுப்புள்ளி. தற்போது ஜோனாதன் டிராகுலாவிடம்தானும் நிச்சயதார்த்தம் செய்து கொண்டிருப்பதால் அத்தகைய சக்தி வாய்ந்த காதலை புரிந்து கொள்ள முடியும் என்று கூறுகிறார். அவரது பதக்கத்தில் அவரது வருங்கால மனைவி மினாவின் படம் உள்ளது. எனவே டிராகுலா அதை பார்த்து இந்த பெண் தன் மனைவியின் மறுபிறவி என்பதை உணர்ந்து உணர்ச்சிகளால் ஆட்கொள்ளப்படுகிறார். முற்றுப்புள்ளி. அதன் பிறகு டிராகுலா ஜோனாதனை வாழ அனுமதித்தார், ஏனெனில் அவர் தனது அன்புடன் மீண்டும் இணைவதற்கு உதவியதற்கு நன்றி தெரிவிக்கிறார். அவர் தனது அனைத்து கல் அரக்கர்களையும் அழைத்து அவர்களுக்கு நிறைய இரத்தம் கொண்டு வரச் சொன்னார், ஏனெனில் அவர் எலிசபெதாவை சந்திக்கும் முன் மிகவும் கவர்ச்சியாக இருக்க வேண்டும். பாரிஸில் பாதிரியார் டூமுண்டிற்கு அவர் கண்டுபிடித்த உருவப்படத்தை காட்டினார். டிராகுலாவை பிடிக்க அத்தகைய பெண்மணி தேவை என்று கூறினார். முற்றுப்புள்ளி. பாதிரியார் புத்தகத்திலிருந்து ஒரு பகுதியை வாசித்தார். அதில் கடவுள் தெய்வ நிந்தனை வழக்குகளில் மரணத்தை மறுக்க முடியும் என்று விளக்கினார். இருப்பினும் உண்மையான மனந்திராபத்தின் விஷயத்தில் கடவுள் குற்றவாளிக்கு மன்னிப்பு அளிக்க முடியும். இது சாபத்தை முறிக்கும். இதன் பொருள் அவர்கள் டிராகுலாவை கொன்றால் அவர் உருவாக்கிய அனைத்து காட்டேரிகளும் மீண்டும் மனிதர்களாக மாறுவார்கள். முற்றுப்புள்ளி. அந்த நொடியில் சைமன் அலுவலகத்திற்குள் நுழைந்து உருவப்படத்தை கவனித்து காத்திருப்பு அறையில் அதேபோல் இருக்கும் ஒரு பெண் இருப்பதாக சுட்டிக்காட்டினார். டூமண்ட் மற்றும் பாதிரியார் அடுத்த அறைக்குள் விரைந்து சென்று மினாவை சந்தித்தனர். அவர் மரியாவுக்கு நெருங்கிய தோழி என்று விளக்கினார். அவர்கள் சில நாட்களுக்கு முன்பு ஒரு விருந்தில் சந்தித்தனர். அப்போதிருந்து மரியா அவரை விட்டு விலகவில்லை. முற்றுப்புள்ளி. மரியா திருமணம் வரை மிகவும் அன்பாக இருந்தாள். அப்போது அவள் பிஷப்பைக் கண்டு பைத்தியமாகிவிட்டாள். மினா தனது திருமணத்தைப் பற்றி சந்தேகங்கள் இருந்ததாக ஒப்புக்கொண்டாள், ஏனெனில் அவள் இந்த காலத்திற்கு சொந்தமில்லாதவளாக உணர்ந்தாள். மடத்தில் டிரான்சில்வேனியா ஒரு வீடற்ற மனிதனின் வேடத்தில் தோன்றினார். மேலும் கன்னியாஸ்திரிகள் அவருக்கு அடைக்கலம் கொடுக்க ஒப்புக்கொண்டனர். முற்றுப்புள்ளி. இருப்பினும் அவர் தேவாலயத்திற்குள் நுழைந்தவுடன் தனது ஆடையை அகற்றி இயேசு கிறிஸ்துவின் சிலையில் தனது வாசனை திரவியத்தை தெளித்தார். இதனால் மடத்திலுள்ள அனைத்து கன்னியாஸ்திரிகளும் தேவாலயத்திற்கு ஓடி வந்தனர். அவர்கள் அடிபணிந்தபோது மண்டியிட்டனர். மேலும் விரைவில் அவர்கள் டிரான்சில்வேனியாவை சுற்றி ஒரு குவியலாக மாறினர். அவரது கவனத்தை ஆர்வமாக தேடினர். முற்றுப்புள்ளி. சற்று கூட தயங்காமல் டிரான்சில்வேனியா அவர்களின் இரத்தத்தை உறிஞ்சத் தொடங்கினான். கோட்டையில் ஜோனாதன் ஒரு போர்வையை சில கருவிகளில் வீசி அவற்றை நெருக்கமாக இழுத்து தனது சங்கிலியை உடைக்க அவன் தனியாக இருக்கும் வரை காத்திருந்தான். ஒரு கல் அசுரன் நுழைந்த போது ஜன்னலுக்கு வெளியே ஏறும் ஜோனாதனை கண்டது. அவன் உடனடியாக போர்வையை வெட்டி அவனது ஆதரவை துண்டித்தானானால் ஜோனாதன் சுவரில் பிடித்துக்கொள்ள போதுமான நேரம் இருந்தது. கல் அசுரர்கள் பின்னர் சில இடைவெளிகள் வழியாக அவனை அணுக முயற்சித்தார்களானால் அது பயனளிக்கவில்லை. முற்றுப்புள்ளி. எனவே அவர்களில் ஒருவர் ஒரு கொக்கியை பயன்படுத்தி அவனை கீழே தள்ளினான். ஜோனாதன் பனியில் உருண்டு உறைந்த ஏரியின் மேல் அவன் உடல் நின்றது. ஒரு கல் அசுரன் அவனை பின்தொடர முயன்றபோது பனி உடைந்து அது மூழ்கியது. எனவே மற்றவர்களுக்கு அவனை எப்படி அணுகுவது என்று தெரியவில்லை.
இதை உணர்ந்த ஜோனாதன் பெரும் பயத்துடன் நடக்கத் தொடங்கினான். சிறிது நேரம் கழித்து டிரான்சில்வேனியா மனநல மருத்துவமனைக்கு இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் வந்தான். அவர் சைமனை கட்டுப்படுத்த தனது வாசனை திரவியத்தை பயன்படுத்தினார். மேலும் அவனை மரியா அறையில் அழைத்து செல்லும்படி கட்டளையிட்டார். மரியா தனது கண்டுபிடிப்பான எலிசபெத்தை டிரான்சில்வேனியாவிடம் தெரிவித்தாள். மேலும் அவனுக்கு சைமனின் இரத்தத்தை குடிக்க கொடுத்து அவளுக்கு வெகுமதி அளித்தான். முற்றுப்புள்ளி. காலை வேளையில் பூசாரி விளாட்டின் படத்தை கண்டுபிடித்தார். பின்னர் அவர் மருத்துவமனைக்கு அழைக்கப்பட்டார். அங்கு டூமாண்ட் அவருக்கு மரியா காணாமல் போனதாக கூறினார். சைமன் ஒரு இரத்தக்காட்டேரியாக மாறிக்கட்டிலில் கட்டப்பட்டார். பூசாரி சைமனின் கோரை பற்களையும் அவரது ஆடைகளில் வலுவான வாசனை திரவிய வாசனையையும் கவனித்தார். டூமாண்ட் மாரியாவை கடத்திய நபரின் விளக்கத்தை பகிர்ந்தபோது மைனா ஆபத்தில் இருப்பதை பூசாரி உணர்ந்தார். சத்திரத்தில் தட்டும் சத்தம் கேட்டு மைனா கதவை திறந்தாள். ஆரோக்கியமாக இருந்த மரியாவைக் கண்டு ஆச்சரியப்பட்டாள். டூமாண்ட் அவளை மருத்துவமனையிலிருந்து வெளியேற்றியதாக மரியா அவளிடம் கூறினாள். மரியா தனக்கு மைனாவை பார்க்க ஆவலாக இருக்கும் ஒரு நண்பர் இருப்பதாகவும் மேலும் அவர் தனக்கு அழகாக உடையணியச் சொன்னதாகவும் விளக்கினாள். முற்றுப்புள்ளி. பின்னர் இரண்டு பெண்களும் டிராகுலா காத்திருக்கும் ஒரு விடுதிக்கு சென்றனர். தனது மனைவியின் முகத்தை மீண்டும் கண்டதும் அவருக்கு கண்ணீர் வந்தது. மைனாவை புகழ்ச்சியால் குளிப்பாட்டிய பிறகு டிராகுலா அவளது கைகளை முத்தமிட்டார். இது அவர்களை ஒன்றாக கொண்ட ஒரு பிரமையை ஏற்படுத்தியது. மிகவும் அசௌகரியமாக உணர்ந்த மைனா தனது கையை இழுத்து திருவிழாவில் மகிழ்வதற்காக மரியாவோடு சென்றாள். முற்றுப்புள்ளி. இரண்டு பெண்களும் உணவு பானங்கள், விளையாட்டுகள், ஒரு போலி நீர் தேவதை நிகழ்ச்சி மற்றும் அழகான விலங்குகளை அனுபவிக்கும் போது டிராகுலா அவர்களை பின்தொடர்ந்தார். அவர்கள் ஒரு பேய் வீட்டிற்குள் நுழைந்தபோது இரண்டு பெண்களும் தற்செயலாக பிரிந்தனர். மைனா தொலைந்து போனாள். ஒரு போலி எலும்புக்கூடு அவளை பயமுறுத்திய போது அவள் அலறினாள். டிராகுலா உடனடியாக அவளுக்கு அருகில் தோன்றி அவளை வெளியே அழைத்துச் சென்றார். முற்றுப்புள்ளி. துப்பாக்கி சுடும் இடத்தில் டிராகுலா அவளுக்கு எப்படி சுடுவது என்று கற்பித்தார். மேலும் அவரது கைகளில் மைனா கடந்த காலத்தின் மற்றொரு பிரமையை அனுபவித்தார். பின்னர் டிராகுலா பட்டாசுக்காக காத்திருக்கும் போது தங்களுக்கு ஹோட்டல் அறையில் ஓய்வெடுக்க அழைத்தார். மைனா மற்றும் டிராகுலா சிறிது நேரம் பேசினர். அவர் அவளுக்கு ஒரு சிறிய இசைப்பெட்டியை காட்டினார். முற்றுப்புள்ளி. அவர் பாடலை பாடத் தொடங்கிய போது மினாவுக்கு அது பழக்கமானதாக தோன்றியது. மேலும் எலிசபெத்தாவாக இருப்பதற்கான மாயத் தோற்றங்கள் அவளுக்கு தோன்றின. அவள் உடனடியாக பின்வாங்கி உன்னை மந்திரவாதி என்று டிராகுலாவை குற்றம் சாட்டினாள். எலிசபெத்தாவின் கதையையும் அவள் மறுபிறவி எடுப்பாள் என்ற நம்பிக்கையையும் டிராகுலா அவளிடம் சொல்ல முயன்றானானால் அவளே ஒரு மாயையாக இருப்பதாக அவள் வலியுறுத்தினாள். முற்றுப்புள்ளி. அவர் அவளுக்கு ஒரு இசைப்பெட்டியை பரிசளித்து அவர்களின் உரையாடலை முடித்தார். பின்னர் மரியா மினாவை பட்டாசு வெடிக்கு இழுத்து சென்றாள். இரவின் முடிவில் டிராகுலா மினாவை வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். அவளை புன்னகையுடன் விட்டுச் சென்றார். ஆனால் வரவேற்பறையில் நோய்வாய்ப்பட்ட ஜொனாதனை பாதிரியார் மற்றும் டுமாண்ட் கவனித்துக் கொண்டிருப்பதைக் கண்டு அவளுடைய மகிழ்ச்சி அதிர்ச்சியால் மாற்றப்பட்டது. முற்றுப்புள்ளி. அவளுடைய வருங்கால கணவருக்கு என்ன ஆனது என்று பாதிரியார் அவளிடம் சொன்னார். ஆனால் டிராகுலா இவ்வளவு கொடூரமாக இருக்க முடியும் என்று மினா நம்ப மறுத்தாள். எனவே டிராகுலா ஒரு இரத்த உறிஞ்சி என்பதையும் தன் இரையை கட்டுப்படுத்த வாசனை திரவியங்களை பயன்படுத்துவதையும் பாதிரியார் விளக்க வேண்டும். அவர் அவளுடைய கழுத்தை சோதித்து எந்த கடிகாயங்களும் இல்லை என்று நிம்மதியடைந்தார். முற்றுப்புள்ளி. மினா தனியாக அழுது கொண்டே அறைக்குள் ஓடி இறுதியாக இசைப்பெட்டியை திறந்தாள். அவள் தொடர்ச்சியாக எலிசபெத்தாவின் மாயத் தோற்றங்களை கொண்டிருந்தாள். டிராகுலா அவளுக்கு அருகில் தோன்றியபோதுதான் அவள் அதிலிருந்து விடுபட்டாள்.
டிராகுலா வெளியேறும்படி மினா அவனை வேண்டிக் கொண்டதால் டிராகுலா ஜன்னலுக்கு வெளியே செல்ல முயன்றான். அவனுடைய வலிமையை அறியாமல் அவன் தற்கொலை செய்து கொள்ளப் போகிறான் என்று அவள் நினைத்தாள். அவனை நிறுத்தும்படி கேட்டாள். பின்னர் அவள் அவனை ஏமாற்றுவதாக குற்றம் சாட்ட ஆரம்பித்தாள். எனவே டிராகுலா அவனிடம் ஒருபோதும் வாசனை திரவியத்தை பயன்படுத்தவில்லை என்று உறுதியளித்து பாட்டிலை நெருப்பில் எறிந்தான். அடுத்து அவள் இரத்தத்தை உறிஞ்சுவதை குறிப்பிட்டாள். டிராகுலா அதை செய்ததை ஒப்புக்கொண்டான். ஆனால் அவள் ஒருபோதும் அவனுடைய இரையாக மாட்டாள் என்று உறுதியளித்தான். மினாவின் மூக்கு ரத்தம் வர ஆரம்பித்தது. எனவே டிராகுலா தன் விரல்களால் ரத்தத்தை எடுத்து அதை நக்கினான். முற்றுப்புள்ளி. அவளுடைய நினைவுகள் அவளுடையது என்பதை மினா இறுதியாக ஏற்றுக்கொண்டு டிராகுலாவை தன் காதலன் என்று அழைத்து அவரை முத்தமிட்டாள். இருவரும் இறுதியில் உறவாடினர். பிறகு மினா அழியாமையை கேட்டாள். எனவே டிராகுலா அவளை மாற்றுவதற்காக கடித்தான். அந்த கணத்தில் பாதிரியார் மருத்துவமனையில் கண்டறிந்த அதே வாசனை திரவியத்தை நுகர்ந்து டிராகுலா வீட்டில்தான் இருக்கிறான் என்பதை உணர்ந்தார். அவர் ஒரு துப்பாக்கியை எடுத்து மினாவின் படுக்கையறைக்கு ஓடினாரானால் அது காலியாக இருந்தது. பாதிரியாரும் துமாண்டும் டிராகுலா மினாவை தன் கோட்டைக்கு திரும்ப அழைத்துச் சென்றிருப்பதாக நினைத்தனர். மேலும் ஜொனாதன் அவர்களை அங்கு அழைத்து செல்ல ஒப்புக்கொண்டார். முற்றுப்புள்ளி. இதற்கிடையில் மரியா ஹென்ரியுடன் இணைந்தாள். அவரை கவனத்தை திசை திருப்பும் வகையில் அவர் அவரிடம் மிகவும் பாசமாக இருந்தாள். அவள் அவரை கடிக்கப் போகும்போது பாதிரியாரின் குழு அவரை தொந்தரவு செய்தது. மரியா கோபமாக கர்ஜித்தாள், தாக்க தயாராக இருந்தாள். எனவே பாதிரியார் அவளை சுட்டு வீழ்த்தினார். இருப்பினும் மரியா விரைவாக குணமடைந்து ஹென்ரியை கீழே தள்ளி பாதிரியாரை பிடித்து அவரை கொல்ல முயற்சித்தார். முற்றுப்புள்ளி. ஜொனாதன் சுவரில் ஒரு வாளை கண்டுபிடித்து உடனடியாக மரியாவின் தலையை வெட்ட அதை பயன்படுத்தினான். அவளுடைய தலை பறந்து டுமாண்டை வீழ்த்தியது. அதே நேரத்தில் அவளுடைய உடல் பாதிரியாரை இன்னும் சிறிது நேரம் கழுத்தை நெரித்துவிட்டு விழுந்தது. அது இன்னும் துடித்துக் கொண்டிருந்ததால் பாதிரியார் ஒரு சிலுவையை எடுத்து மரியாவின் இதயத்தில் குத்தி அவளை நிரந்தரமாக கொன்றார். முற்றுப்புள்ளி. ருமேனியாவில் ஒரு குழு வேலையாட்கள் ஒரு சவப்பெட்டியை கோட்டையின் உள்ளே வைத்தனர். டிராகுலாவும் மீனாவும் வெளியே வந்தனர். அவர் அவளுக்கு கோட்டையைச் சுற்றி காண்பித்தார். கல் அரக்கர்களை சந்தித்த பிறகு மினா இசைப்பெட்டியிலிருந்து இசையை வாசித்து எலிசபெத்தின் உடையை அணிந்தாள். கோட்டையின் வாசலில் பாதிரியாரின் குழு சில வீரர்களுடன் வந்தது. முற்றுப்புள்ளி. அவர்கள் பணிப்பெண்கள் வெளியேற காத்திருந்து உள்ளே நுழைய வாயிலை திறந்து வைத்திருக்க ஓடினர். ஒரு வீரன் முன்பக்க கதவைச் சுட்டான். அதே நேரத்தில் காட்டிற்கு அருகில் இருந்தவர்கள் பீரங்கிகளால் சுட்டனர். கோட்டையின் பல பகுதிகள் இடிந்து விழுந்தன. டகுலா மினாவை அறையில் இருக்கச் சொன்னான். தான் வெளியே சண்டையிடச் சென்றானானால் அவரது கூரை இடிந்து விழுந்ததால் மினா பீரங்கி குண்டுகளால் பயந்தாள். முற்றுப்புள்ளி. கோபுரங்கள் வீரர்களுடன் சண்டையிட தரையிறங்கினவர்களை மீண்டும் மீண்டும் வீழ்த்தின. ஆயினும் கூடுதுருப்புகள் மிகவும் அதிகமாக இருந்ததால் மனிதர்கள் தொடர்ந்து முன்னேறி கோட்டையை கைப்பற்ற கடினமாக இருக்கவில்லை. ஜோனாதன் தனது நண்பர்களை நிலவறைக்கு அழைத்துச் சென்றான். அதே நேரத்தில் வீரர்கள் மேல் தளங்களை தேடினர். அவர்கள் வருவதைக் கண்டு மினா கதவை பூட்டினாள். நிலவறையில் வீரர்கள் சவப்பெட்டியை சுட்டனர். துரதிர்ஷ்டவசமாக டகுலா ஜோனாதனின் முதுகில் தோன்றி நன்றியற்றவர் என்று அழைத்து அவரை தாக்கினார். பின்னர் அவர் ஒரு வாளுடன் வீரர்களுடன் சண்டையிடத் தொடங்கினார். அவர்களை ஒருவர் பின் ஒருவராக வீழ்த்த துல்லியமான தாக்குதல்களுக்கு இடையில் விரைவாக நகர்ந்தார். முற்றுப்புள்ளி. விரைவில் அதிக வீரர்கள் வந்தனரானால் டகுலா அவர்களையும் விரைவாக கொன்றார். ஹென்றி இந்த குழப்பத்தை பயன்படுத்தி ஒரே நேரத்தில் இரண்டு துப்பாக்கிகளால் டகுலாவை சுட்டாரானால் அது வீண்.
டகுலா அவர் மீது பாய்ந்து கழுத்தை கடித்தார். ஒரு கை அசைவுடன் டகுலா அதிக வீரர்களை நுழைவதைத் தடுக்க கதவை மூடி பாதிரியாரின் கழுத்தில் வாளை வைத்தார். முற்றுப்புள்ளி. தன்னுடைய படைப்பு அழிக்கப்படக்கூடாது என கடவுள் விரும்புவதில்லை என்பதால் கடவுளுக்காகத்தான் யாரையும் கொல்ல கடவுள் ஒருபோதும் விரும்பவில்லை என்று பாதிரியார் டகுலாவிடம் கூறினார். மனிதர்கள் கொல்லும்போது அவர்கள் தங்களுக்குத்தானே செய்கிறார்கள். பாதிரியார் கடவுளால் டகுலாவை காப்பாற்ற அனுப்பப்பட்டதாக கூறியபோது அவரது ஒரே மீட்பு மினா என்று கவுண்ட் சுட்டிக்காட்டினார். முற்றுப்புள்ளி. இருப்பினும் பாதிரியார் ட்ரகுலா அவளுக்கு அழிவாக இருப்பார் என்று கூறினார். மினா அறையில் அலறுவதை கேட்டு ட்ரகுலா அவளை காப்பாற்ற அவசரப்பட்டு தனது கல்ராட்சதர்களை காலதாமதம் செய்யுமாறு கேட்டார். கல்ராட்சதர்கள் ஹாலில் உள்ள ஆண்களுடன் சண்டையிட்டுக் கொண்டிருந்த போது ட்ரகுலா ஹாலில் உள்ள அனைத்து வீரர்களையும் கொன்றார். அனைவரும் வீழ்த்தப்பட்டதும் அவன் மீனாவோடு மீண்டும் இணைவதற்காக அறையில் நுழைந்தான். முற்றுப்புள்ளி. பாதிரியார் அவரை பின்தொடர முயன்றதால் ட்ரகுலா கதவை மூடினார். இருப்பினும் பாதிரியார் அவரை நினைவூட்டினார். அவர் தனது மனைவியை உண்மையாக நேசித்தால் அவர் சரியானதைச் செய்ய வேண்டும். மீனாவின் மன்றாட்டுகளை புறக்கணித்து ட்ரகுலா அறையை விட்டு வெளியேறி மீனாவை உள்ளே பூட்டிவிட்டார். அவர் கதவில் சாய்ந்தார். பாதிரியார் தனது கடவுளிடம் ஜெபித்தார். அதே நேரத்தில் ட்ரகுலாவின் இதயத்தில் ஒரு குச்சியை குத்தி அவரை கொன்றார். முற்றுப்புள்ளி. பின்னர் மினா அவரை அறைக்குள் இழுத்துச் சென்றார். இதனால் ட்ரகுலா தூசியாக மாறும் முன் அவர்கள் இறுதி அன்பான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளலாம். கோட்டையில் உள்ள அனைத்து விளக்குகளும் அணைக்கப்பட்டன. மேலும் கல்ராட்சதர்கள் மனித குழந்தைகளாக மாறினர். ஜோனாதன் மீனாவை கண்டுபிடிக்க வந்தான். அவள் சாம்பல் குவியலில் அழுது கொண்டிருந்தாள். இப்போது காற்றில் பறந்து கொண்டிருந்தாள். முற்றுப்புள்ளி. தன் காதலை இழந்ததை உணர்ந்து ஜோனாதன் புறப்பட்டான். கோட்டைக்கு வெளியே ட்ரகுலாவின் சாம்பல் காற்றில் பறந்தது. என் கதை இங்கே முடிகிறது. சேனலுக்கு குழு சேர்ந்து அறிவிப்புகளை இயக்கவும். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம்.